இது இன்னைக்கு இல்ல நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி எங்க ஆண்டு தோறும் நாங்க நடத்துகிறது தான் இந்த மாவீரர் நாளுக்கு ஒரு மாவீரம் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து வீரமாக்காளி கருப்பனை சுவாமி எத்தனையோ நமது முன்னோர்கள் ஐஏ சக்கியம்மன் இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு ஏன்னா அது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட குலதெய்வங்கள் உடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னுமே இந்த வீக மரபு போட்டுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான ஒரு கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம் அது மழை காலமாக இருக்கிறதுனால ஒரு வேலை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம் இங்கே மாற்றணும் அதனால் அவசர அவசரமாக அந்த பணியை இப்போ செய்து கொண்டிருக்கோம் இருபத்தேழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த திடலை சரி பண்ணிகிட்ருக்கோம்

இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமா உங்களுக்கு ஒன்று சொல்றேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசல்ல ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா சுற்றி அத்தனை வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு கல் எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவரெல்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்துருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு ஒரு சராசரி மனநிலையில இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்ப இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்க பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளினா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்த்தேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்ணுறாங்க இங்கே

நான் ஏன் சந்தித்தேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்சாலும் நீங்கள் போட்டீங்க நீங்களாம் ஒன்று போடுறீங்க வேற இதை என்ன சொல்றது சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் அரசியல் குறித்து பேசுவோம் பேசியிருக்கோம்ல அதுதான் செய்தி இப்போ அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே தனியாக அதானி அதானி आमदार கிட்ட செட்ட கர பிரிவாரண்ட் அதானியோட கூட்டு வெஞ்சில் இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுறாங்க இவங்க என்ன அதானி எதிர்க்கசியா இருக்கும்போது அதானியே பேசுனதே நீங்க பாத்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளியின் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவரு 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 இதெல்லாம் இவங்க

ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்லை ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விற்கிறீங்க இங்கே இருந்துட்டு போயிட வேண்டியது தானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேட்குறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் யாரை சந்தித்தார் ஏன் நீங்கள் எல்லாம் அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்தித்தார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்காரு

ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்களே ஓரளவுக்கு பரவு விவசாயம் வந்து நெல் விதைப்பு பணியில ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு ரகம் நம்ம பாரம்பரிய நெல் அதனுடைய நெல் வந்து இல்லை ஆனா நம்ம மானியத்துல நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை தான் விவசாயிகளுக்கு அளவுக்கு தண்ணி இல்லை விவசாயிகள் போயிட்டு அதை முறையிடுறாங்க நாங்கள் இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டு ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் திரும்ப சொல்கிறாங்க அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாற்பது நாள் பண்ணி அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்க மண் முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நான் என்ன செய்யணும் நான் நான் வேணா போராடுறேன் பேசுகிறேன் அது தினம்தான் பேசிட்டுருக்குறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சிருக்கீங்களா சின் சண்டை மான் சண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டீங்க இப்போ போய்ட்டு வந்த விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அன்னை முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சிருக்கிறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விதையு இப்போ என்னட்டு நான் கையிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலமைக்கு நீ ஆக்கு அப்புறம் பேசு

நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் சரி